அன்றைக்கு எங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்ததுதான் பலராமன். எங்களுக்கு தேவையானதை ஒரு காப்பி வேண்டும் என்று சொன்னாலும் தேநீர் வேண்டும் என்று சொன்னாலும் அந்த நேரத்திற்கு வந்து கொடுத்து எங்களுக்கு உதவிய ஒரு சிறு தொண்டராக பணியாற்றியவர் தான் இந்த பலராமன் அவர்கள். அவர்களை நான் வாழ்த்தவும் போற்றவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய காலம் இன்றைய காலம் அன்றைக்கு நாம் எடுத்து சொல்வது அளவோடு இருந்தது. இன்றைக்கு உலகளாவிய விஷயத்தினை நாம் கண்டறிய வேண்டிய நிலையிலே களங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. விரும்புகின்றேன். ஒன்று, இன்றைக்கு ஐடி விங் இருக்கிறது. அவரோடு சேர்ந்து ஒவ்வொரு பூத்திற்கும் களப்பணிக்கு ஆட்களை நியமித்து விட்டார்கள்.
ஐயா போலாம் ஐயா.
கேளு கேளு கேளு. ஓகே, நான் சொல்றது கேளு கேளுங்க கேளு கேட்டீங்கன்னா
ஐயா பத்து நாள் கெடு கொடுத்திருக்கிறாரு செங்கோட்டையன் ஐயா, அதுக்கு உங்க பதில் என்ன?
செங்கோட்டையன் ஐயா இப்ப கட்சியிலேயே இல்லை. நீங்க பத்திரிகையே படிக்கல. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார், பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார், பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்.
பொறுப்பிலிருந்து இப்பதான் நீக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் பேட்டி கொடுத்திருந்தாருல்ல.
ஆ என்னங்க, கடந்த காலமெல்லாம் கடலில் மூழ்கி விட்டன, அதை பற்றி பேசாதீர்கள். செங்கோட்டையனை பற்றியோ கூட்டணி பற்றியோ எதை பேசுவதும் எடப்பாடியார் தான் பேசுவார், கட்சியின் முடிவு.
மீண்டும் அவங்களை சேர்க்க வாய்ப்பே இல்லையா? ஒரு மூத்த உறுப்பினர் போது மீண்டும் நீக்கப்பட்டவர்களை சேர்க்க வாய்ப்பு இல்லையா?
என்னங்க,
கதவு அடைக்கப்பட்டதா?
செங்கோட்டையன் பற்றி எந்த கேள்வியும் கேட்காதீர்கள், அதற்கு பதில் இல்லை.
இல்லைங்க, செங்கோட்டையனை கேட்கல ஐயா.
கட்சி ஒருங்கிணைப்போம்னு சொல்லியிருக்காரு.
பொதுவா மத்த நீக்கப்பட்ட அனைவரையும் ஒன்று சேர்த்து வெற்றி பெறணும்னா
கட்சிக்குன்னு கொள்கைகள் உண்டு. கொள்கைகள் என்னவோ அந்த கொள்கைகள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்படும். இதுதான் எடப்பாடியாரினுடைய முடிவு.
கட்சி தொண்டர்களோட குரலா தான் நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி செங்கோட்டை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
கட்சி கட்சி தொண்டர்கள் வந்து யாரிடம் இருக்கிறார்கள்? எடப்பாடியாரிடம் மட்டும்தான் இருக்கிறார்கள். இது தெரியவில்லை என்றால் ஊடகங்களுக்கு தகுதி குறைவு என்று மக்கள் கருதி விடுவார்.
ஐயா தகுதி குறைவு இல்லைங்க. இப்போ ஏற்கனவே கும்மிடிப்பூண்டி முன்னாள் எம்எல்ஏ நீக்கப்பட்ட போது இதே மாதிரி தான் சொன்னீங்க, திருப்பி சேர்த்துட்டீங்க. அதே போல ஒரு வாய்ப்பு இருக்கா? எடப்பாடி ஐயா தான் முடிவு பண்ணணும், அதை தான் கேட்கணும்.
கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவை எட இவர் தற்போது நிகழ்ச்சியோடு ஒப்பிடுவது அபத்தம், தவறு, சம்பந்தமே இல்லாதது.
இல்ல, ஊடகங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்கல்ல, நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இணைப்பதற்கான தகுதி சாத்தியக்கூறு இருக்கான்னு தான் கேக்குறாரு.
ஊடக ஊட இல்லை, ஊடகங்களுக்கு தகுதி ஊடகங்களுக்கு தகுதி இல்லை என்று நான் சொல்வதற்கு காரணம் கள கள நிலவரம் என்ன? அதிமுகவில் எத்தனை தொண்டர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள், எடப்பாடி பக்கம் இருக்கிறார்கள், மற்றவர்கள் பக்கம் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பதை அந்த களப்பணியையும் நீங்க பார்த்துவிட்டு பிறகு இது போன்ற கேள்விகளை போடுங்கள்.
இல்ல, தொண்டர்கள் தான் இதை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க, கேக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அவ்வளவுதான். அதை பத்தி அந்த டாபிக்கே பேசாதீங்கன்ட்டு. அந்த டாபிக்கே தொண்டர்கள் சார்பில் தான் நாங்க பேசுறோம்.
இப்போ ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கண்டறிஞ்சிருக்கிறதா IT wing சொல்லியிருக்கீங்க.
இதுல
உங்க IT wing இப்ப ரெண்டு தொகுதியில இதை வந்து தேர்தல் ஆணையம்
இரு என்ன ஐயாயிரத்துக்கு
ஐயாயிரம் வாக்காளர்கள் பட்டியலில் நாங்க சரி பார்த்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பேசும்போது IT wing செயலாளர் வினோத் பேசுறாரு. அதுல வந்து ஏதாவது போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்களா, என்ன மாதிரி நடவடிக்கையை அதிமுக எடுக்கும்?
அதை பொறுத்திருந்து பாருங்கள், பட்டியலை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், தேர்தல் ஆணையத்தின் பட்டியலை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
ஐயா, செங்கோட்டையன் வந்து அரையணும் ஒண்ணு இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஏன் செங்கோட்டையனை no answer for Sengottaiyan question, don't ask any question regarding Sengottaiyan.
செங்கோட்டையன் ஐயா, இது பின்னணியில வந்து பிஜேபி இருக்கிறதா சொல்றாங்க. அதான் பிஜேபியோட
அதை நீங்க வந்து திமுக சார்பில் பேசுறீங்கன்னு மக்கள் நினைச்சிடுவாங்க. அதெல்லாம் தப்பு. செங்கோட்டையனை பத்தி எந்த கேள்வியும் கேட்காதீங்க.
சரிங்க, இப்போ இந்த கட்சியில வந்து தேர்தல் விஷயங்கள் வந்து பொறுமையா போயிட்டு இருக்குது. திமுக முந்துகுது, நாம முந்தலன்ற மாதிரி இப்ப எல்லாரும் பேசுறாங்க.
தே
இன்னும் வந்து ஒன்றியங்கள் கூட பிரிக்கப்படாம இருக்குது அதிமுகல மாவட்டம் தோறும்.
அதெல்லாம் தவறு, தவறான ஒரு பிரச்சாரங்கள்.
ஐயா,
பூத்து கமிட்டி கிட்ட அதிமுக போயிடுச்சு. பூத்து கமிட்டி கிட்டேயே அதிமுக போன பிறகு மற்ற கேள்விகளுக்கு அர்த்தமே இல்லை.
ஐயா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதா ஒரு தகவல் வருது.
அது அவங்க கிட்ட கேளுங்க, எங்க கிட்ட கேட்காதீங்க.
இல்ல, இங்க சேர்க்கலன்னா அங்க போற மாதிரி இருக்கு. அதனாலதான் செங்கோட்டையன் வந்து அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு தேர்தலை எதிர்கொள்ளணும்னு சொல்றாரு.
அதை கேளுங்க, அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க கிட்ட கேளுங்க. அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எங்க கிட்ட கேட்டா எங்களுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை.
இதுவரை முன்னாள் அமைச்சர் இருக்கிறவங்க கிட்ட பத்து பேருக்கு தொடர்பு கொண்டு தொலைபேசியில
இல்லைங்க, முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆரோட பயணிச்சவர், அண்ணாவோட பயணிச்சவர்.
அதெல்லாம் அதெல்லாம் சம்பந்தமே இல்லை.
பேசியிருக்கிறதா ஒரு தகவல் வருது.
எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்களிடம் கட்சியும் இல்லை, தொண்டர்களும் இல்லை, மக்களும் இல்லை. அதை பற்றி கேள்வி கேட்கவும் வேண்டாம்.
போதும். நன்றி ஐயா. விட்டுருப்பா.